உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று காணக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, guru பகவான் இயற்கை சுபர் பிரகஸ்பதி இவர் அதிசார பெயர்ச்சி அடைகிறார். எப்போனா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு பக்கமாக சரியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வரும். இந்த காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு அதிசார பெயர்ச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இப்போது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய guru பகவான் நான்காம் வீட்டிற்கு ஒரே வருடத்தில் இரண்டு பெயர்ச்சிகளாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் அது. எப்படின்னா உங்களுடைய கேந்திர ஸ்தானத்தினுடைய வலிமையை கூடக்கூடிய அமைப்பு. அப்படின்னா உங்களுக்கு இரட்டிப்பான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நிலையில guru பகவான் இருக்காரு. இயற்கை சுபர், இவர் நான்காம் பாவத்தில் பலம் பெற்று அவ்விடத்தில் நின்று அவர் பார்க்கக்கூடிய இடம் பலம் பெறும். அப்போ பஞ்சமஸ்தானத்தை அந்த இடத்துல பஞ்சம பார்வையால் உங்களது அந்த நான்காம் வீடு வந்து பார்த்திங்கன்னா கடகம், அந்த கடகம் பலம் பெறுது. அப்போ கடகம்ன்றது உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். அப்போ இந்த சம்மந்தப்பட்ட இடத்துல நின்று அவர் எந்த இடத்துல பார்க்கிறாரோ அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிகச்சிறந்த யோகங்களாக மாறக்கூடிய அமைவுகள். இந்த அமைவுகள் எந்த லெவலுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு அற்புதமான பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேற்கொண்டு மேஷராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில் guru நின்றாலே கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இனம் புரியாத இது வரைக்குமே ஒரு சில பயம், பதட்டம், மன அழுத்தங்கள், என்னன்னே தெரியல, இனம் புரியாத ஏதோ ஒன்று என்னை சூழ்ந்து நிற்கிற மாதிரி இருக்குது. இதனால் நான் எடுக்கிற முடிவுகளும் நான் செய்யக்கூடிய வேலைகளும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. நான் செய்கிறது சரியாக இருக்குமோ, தப்பாக போயிடுமோ, சில இன்வெஸ்ட்மெண்ட் யோசிக்காமல் போட்டுட்டேன், அவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு அதில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டேன், இப்போ அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அடையுமா இல்லை நம்ம கைவிட்டு எங்கே லாஸ் ஆகிடுமோன்ற ஒரு பயம். தொழில் ரீதியிலையும் அதே போல தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க மேஷராசி அன்பர்கள், நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் எந்த வேலைகளையும் செய்யக்கூடிய உண்மையான அன்போடையும் பற்றோடையும் எந்த வேலையில் இறங்கி ஒரு சில விஷயங்களில் இறங்கிட்டீங்கன்னா முழு ஈடுபாடோடு இறங்கி செயல்படுத்துவீங்க. நீங்கள் ஈடுபாடு இல்லாமல் எது செஞ்சாலும் ஃபஸ்ட்லேயே அந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இல்லை, அதில் முழுமையாக நீங்கள் என்ட்ரி இல்லை, அவங்க சொன்னதுனால தான் நான் இறங்குறேன், வேறு சரி என்ன பண்ணுறது, செஞ்சு தான் தீரணும். இப்படி இறங்கின விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராபேக் தான். அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அது அது வந்து உங்களுக்கு வந்து ஒத்து வராமலையும் அதனால் ஒரு நல்ல ரிசல்ட் அடையாமலையும் கடந்த காலகட்டங்களில் போயிருக்கும். பட் எதுல எல்லாம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பர்ஃபெக்டாக இறங்கி கடந்த காலகட்டங்களில் செய்தீங்களோ, அதுவும் guru பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் போதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பண்ணீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு கை கொடுக்குற அளவுக்கு இருந்தது. ஆனால் இடைப்பட்ட இந்த காலகட்டங்களில் பார்த்தா எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணியும் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாத்தையும் க்ளோஸ்அப்பில் முடிக்கிற நேரத்தில் பார்த்தா அது லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் நடக்க வேண்டிய விஷயம், பட் நடக்காமல் போயிடுச்சு, பிரேக் ஆயிடுச்சு. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு எல்லாமே அப்படியே விலகி போயிட்டே இருக்குது, என்னன்னே தெரியலன்ற ஒரு குழப்பம். இதனால் ஒரு மன உளைச்சல் மட்டும் அல்லாமல் உங்களுடைய வேலை, உங்களுடைய வரவு செலவு, குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே பார்த்தா அப்படியே பிரேக் ஆகி நிற்குது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு சில விஷயங்களை நினச்சி நைட்டு படுத்தா தூக்கம் வராத அளவுக்கு பல சிந்தனைகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் செய்தால் உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால் மன உளைச்சல் மட்டும் கிடையாது, உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம்ன்றது ஒன்று உருவாயிடுச்சு. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், அந்த ரீஎன்ட்ரி வேறு லெவலில் இருக்கணுன்ற ஒரு வைராக்கியம் மட்டுமல்ல, அது உங்களுடைய லட்சியமாக நின்று ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அதிசார பெயர்ச்சி guru பகவான் அடைகிறார். அதுவும் கடகத்தில் guru பகவானுக்கு அது உச்ச வீடு. அது அதை நீங்கள் ஏன்னா இருக்கிறதுலே ஒரு சரராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்களுடைய ராசி மேஷம் சரராசி, அடுத்தது கடகம் சரராசி, துலாம் சரராசி, அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம் சரராசி. ஒன்று நாலு ஏழு பத்து இந்த சதுரகேந்திர அமைவு இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கும். அப்போ இந்த மேஷத்துக்கு guru அதிசாரம் ஏறி அவரது உச்ச வீட்டில் பலம் பெற்று நிற்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நினச்சதை முடிப்பீங்க. ரொம்ப நாளாக தடைப்பட்ட விஷயங்களை Successful அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் யாருக்கு எதிரில் நீங்கள் சில அவமானங்களை கடந்து வந்தீங்களோ, சில மன உளைச்சலை கடந்து வந்தீங்களோ, நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்தீங்களோ, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நட்பு மீண்டும் கிடைக்குமான்னு நினச்சி ஏங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட், உங்களுடைய ரிசல்ட் உருவாக்கிடுவீங்க. பெரிய இலக்கை அடையிறதுக்குண்டான எல்லா மேனேஜ்மெண்ட்டையும் உருவாக்கக்கூடிய அமைவுகள் உங்களை சூழ்ந்து நிற்கும். சரியாக பயன்படுத்த போகிறீங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த அமைவுகளில் இருக்க போகுது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லாபஸ்தானம் பலம் பெறுது ராகுவால். ராகு அந்த இடத்துல நின்று ரா லாபஸ்தானம் பலம் பெறுவது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே டைரக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானத்தில் விழுது. அப்போது தீராத நோய் உடல் ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரம், தீராத பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு மீளா கடனில் நான் வந்து மாட்டிக்கிட்டேன், நான் உழைப்பு உழைப்புன்ட்டு சம்பாரிச்ச பணமெல்லாம் எடுத்து இதுலேயே போட்டு மீண்டும் என்னுடைய தொழில் அடுத்து கடத்து கொண்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சுயநலத்துக்கு பாடுபட்டாங்க. அதனால் நான் பாதிக்கப்பட்ட நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அந்த மீளா கடனிலிருந்து வெளியில் வரக்கூடிய நேரமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து என்னன்னே தெரியல, எனக்கு ஏதோ ஒரு தண்டனை கொடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. வேண்டியவங்க, நெருங்கியவங்க, பிடிச்சவங்க, இவங்க தான் எல்லாம் நினச்சவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய தொழில் ரீதியில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்க முடியாமல் பிளாக்காகி நிற்கக்கூடிய நிலைமை, வெளியில் உங்கள் பணம் உங்கள் கைக்கு வர முடியாத சூழல், என்ன ப்ரெஷர் கொடுத்து அதுக்குண்டான முயற்சி எடுத்தாலும் எந்த ஒரு பலனும் இல்லை. பட் நீங்கள் வாங்கின இடத்துல உங்களுக்கு ஹை ப்ரெஷர், அந்த இடத்துல நம்பிக்கை, நாணயத்தை, கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக வட்டிக்கு பணம் வாங்கி வட்டியாவது கட்டினாலும் பரவாயில்லை, நாம் நம்மளை நம்பி கொடுத்தவங்களுடைய நாணய நம்பிக்கையை நாம் காப்பாற்றணும்னு நினச்சி எடுத்து ரிஸ்க் எடுத்து ஒவ்வொன்றையும் பண்ணி இன்றைக்கி கடன் மேல் கடன் உருவாகி இதனால் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. அதனால் இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய இந்த பார்வை, குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும். அஷ்டமஸ்தானன்றது திடீர் வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம், அப்பேற்பட்ட ஒரு இடம்தான் அது. அந்த இடம் உங்களுக்கு செவ்வாய் பகவானினுடைய வீடு தான். உங்களுடைய மேஷமும் செவ்வாய் பகவானுடைய வீடு, அந்த அஷ்டமஸ்தானமும் செவ்வாய் பகவானின் வீடு. அந்த இடத்துல குரு பார்வை விழுவது மட்டுமல்லாமல் டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் சரராசி மகரத்தில் விழுது. அப்போது அந்த இடமும் பலம் பெறும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உச்ச வீடு, செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு. அந்த உச்ச வீடாகப்பட்ட இந்த guru பகவானது பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது அது உங்களுடைய பத்தாம் வீடு. தொழில் டாப் லெவலில் ஒர்க் அவுட் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு எது எது முடிக்க முடியலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் முடிப்பீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். என்னைக்கோ செய்த சில விஷயங்களும் செய்யாத சில பாதிப்புகளும் இன்னைக்கு ஏதோ உங்களை வந்து அப்படியே சூழ்ந்து நின்று எங்கள் வேலையே பறி போயிடுமோ தெரியல, எந்த தப்பும் செய்யாமல் தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமை, மற்றவர்கள் செய்த சூழ்ச்சிகளால் உங்களுடைய நம்பிக்கை நாணயம் உங்களுக்கு அபாண்டமான பழி சுமந்து நிற்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிருக்கும். நூறு சதவீதம் இதிலிருந்து அழகாக வெளியில் வர போகிறீங்க. ரொம்ப நாளாக ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு வெளி முயற்சிகள் இடமாற்றங்கள் செய்யலாம்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டமாக மேஷராசி என்பவர்களுக்கு அமையும். குடும்பத்தை விட்டு மிக தொலைவில் வந்து இன்னைக்கு வேலை செய்து ஏதோ ஒரு விதத்தில் வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணணுன்ட்டு எல்லாத்தையும் விட்டு இன்றைக்கி இவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியான வேலையில் ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி மீண்டும் குடும்பத்தோடு இணைஞ்சு நீங்கள் சில அருமையான அமைவுகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். கவலைகள் வேண்டாம். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து செய்த சில விஷயங்களால் இன்றைக்கி அவங்களுக்கு திருமண விஷயத்திலையும் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் சில சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகளும், சிலருக்குரிய ரிஸ்க் எடுத்து அமௌண்ட் கட்டி வேலை சார்ந்த விஷயங்களும் இன்னைக்கு வரைக்கும் கை குடலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்க. சரியான வாய்ப்புகள் சரியான அமைவுகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண முயற்சிகள் இப்போ எடுங்க, கைக்கூடி வரும். தகுதி இருந்தும் கை நிறைய சம்பளம் இருந்தும் நல்ல குடும்பமாக இருந்தும் இந்த குடும்பத்திற்கு பொண்ணு கொடுத்தாலும் சரி, மாப்பிள்ளை இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் சரி, இப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு பாக்கியமாக இருந்தும் அதற்குரிய வாய்ப்புகள் தட்டி போகுது, தவறி போகுது, என்னன்னே தெரியல. மணவர வரைக்கும் போனாலும் மிஸ் ஆகுது. எல்லா தகுதி இருந்தும் ஏன் இந்த சூழல் அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே இந்த அதிசார பயிற்சி பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலும் தீரும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளை கடந்துட்டீங்க. பட் இப்போ நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களையும் இது எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இது எப்படி சரி பண்ணுறது, இது அமையுமா, இது கிடைக்குமா நினச்ச அந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கைக்கூடி வரும். கவலைகள் வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இறங்கி போல்டாக செயல்படுங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் கொண்டு உங்களுடைய பலன்கள் மாறுபடும். உங்களுடைய இந்த guru பகவான் அந்த கடகத்திலும் மிதுனத்திலும் எத்தனை பரல்களோடு இருக்கார் அப்படின்றதையும் பொறுத்து உங்களுடைய அந்த பலன் மாறுபடும். அதுலேயும் திசா புத்திகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது. ஒருவேளை guru பகவான் மூணுக்கு மேலே நாலு ஏழு இந்த லெவலுக்கு இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி, நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக டவுன் ஆகிடுச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. உங்களது வாழ்க்கையில் மேலும் பல அற்புத அருமையான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் அமைந்து வரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.